வணக்கம் மக்களே, ஒரு அருமையான இடம், நல்ல ரோட்டு சைடில் சூப்பராக இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுறதுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக ரோடு சைடில் உள்ள இடம் எங்கேயும் கிடைக்காது. அருமையான இடம், நாலு பக்கமும் சூப்பராக முள்வேலி போட்டு அருமையாக கிழக்கிருந்து மேற்க பார்த்த கிழக்கிருந்து மேற்க பார்க்க அருமையான ஒரு இடம். கேட்டு போட்டு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பக்காவான ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்த நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு அருமையான இடமா தான் தோணும். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட் தான். ஒரு ஏக்கர் வெறும் பதினஞ்சு லட்சம் தான் கேட்காப்புல. நம்ம உட்காந்து பேசினா கொஞ்சம் முன்ன பின்ன ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருக்கும் இடையில சூப்பராக அதை விற்று கொடுத்துடலாம். அருமையான இடம், ரோடு சைடில் கண்டிப்பாக கிடைக்காது, வேறு எங்கேயும் கிடையாதுங்க. நம்ம ராதாபுரத்துலேருந்து மிஞ்சி மிஞ்சி மூணு கிலோமீட்டர் தான். மூணு கிலோமீட்டர் ஊருக்குள்ள பக்காவாக ரோடுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த ரோட்டோட வேலை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ரெண்டு மூணு நாளில் ரோட்டு வேலையை முடிஞ்சிடும். பக்கத்தில் நல்ல செல்வ செழிப்பான ஒரு இடம். பக்கத்தை சுற்றி நீங்கள் அந்த வீடியோவை பார்த்தாலே ஃபுல்லாகவே தோட்டமும் தென்னை மரமும் ஒரே கோழி பண்ணையாக தான் இருக்குது. கோழி பண்ணை சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் கம்மியான ஒரு இடத்துல சீப்பாக பெஸ்ட்டாக இடத்த வாங்கி கோழி பண்ணை அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் ஒரு அருமையான ஒரு இடம் பார்த்துடுங்க. அருமையானனா அருமையான இடம். ரோட்டு பக்கத்தில் சூப்பராக முள்வேலி போட்டிருக்காப்புல. ரோடு ஃப்ரண்டேஜ் பக்காவாக சூப்பராக ஃபுல் ஃப்ரண்டேஜ் இருக்குது. ரெண்டாவது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு மங்கம்மா சாலை பாதையும் இருக்குது. அருமையான இடம். நீங்கள் பிறகு ஒரு ஃப்யூச்சரில் பக்கத்துலேயே ஊர் இருக்குது. ஊர் இருக்கனால நீங்கள் கண்டிப்பாக தான் ஃப்ளாட்டு போட்டுக்கல ஒத்துக்கலாம். தேவைப்படுறவங்க நமக்கு இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ராதாபுரத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு டிஸ்டன்ஸ் தான்.